இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, ஏப்ரல் 13 2025 வாசகங்கள். இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகள், இதை பற்றி நாம் ஒரு தியான பிரசங்கம் இப்பொழுது கேட்கப் போவதில்லை. ஏனென்றால் இதை பற்றி உருகி உருகி பேசி அப்படியே நம்மை அப்படியே சிரம் தாழ்த்தி அப்படியே நொந்து போய், நோ, this is, இது ஒரு விளக்க உரை. ஆகவே இதை நாம் எப்படி புரிந்து கொள்வது என்பதை பற்றிய ஒரு சிறு நேரத்தில் சிறு பகுதியை உங்களுக்கு நான் சொல்லித் தருகிறேன். பாருங்கள், இன்றைய வாசகம் லூகாஸ் எழுதிய நற்செய்தியில அதிகாரம் 22 வசனங்கள் 14இலிருந்து 23ஆம் அதிகாரம் 56ஆம் வசனம் வரை இருக்கிறது. அதாவது இது எங்கு தொடங்குகிறது? பாஸ்கா விழாவில் தொடங்குகிறது. பாஸ்கா விழாவை இயேசு கிறிஸ்து அவர்கள் அந்த சீடர்கள் கேட்கிறார்கள், எங்கு போய் ஆயத்தம் செய்ய வேண்டும். ஆகவே ஆயத்தம் செய்தார்கள், நமக்கு தெரியும். அது ஒரு வீட்டினுடைய மாடி அறையில் நடந்தது. அப்பொழுது அவர் என்ன செய்கிறார்? அவர் அந்த நற்கருணையை, அதாவது திருவிருந்தை அவர் உண்டு செய்கிறதை நாம் காண்கிறோம். அதை தன்னுடைய உடலாகவும் தன்னுடைய இரத்தமாகவும் அவர் அப்பத்தையும் ரசத்தையும் மாற்றித் தருகிற அந்த ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று அவர் கையளிக்கிற அந்த ஒரு காரியம். பின்பு அங்கு நடந்தது நமக்கு தெரியும். நிறைய விஷயங்கள் நடந்தது அதற்கு பிறகு. அவைதான் இந்த முழு நற்செய்தியிலும் அடங்கியிருக்கிறது. யூதாஸை அவர் சொல்லியிருந்தார், காட்டிக் கொடுப்பது யார் என்று. அப்போ யூதாஸ் நமக்கு தெரியும், நடந்தது தெரியும். பிறகு நாம் பார்க்கிறோம், அங்கே முக்கியமான விஷயம் அந்த பாதம் கழுகுகிற அந்த ஒரு காரியம் நடந்தது. இவ்வாறாக ஒரு கடவுள் தன்னை தாழ்த்தியதன் அந்த அடையாளத்தை அவர் அங்கு செய்து காண்பித்தார், செய்து காண்பித்தார். கடவுள் மனிதனுடைய காலை கழுகுகிற அளவுக்கு தன்னை தாழ்த்துகிற அந்த விஷயத்தை அவர் செய்து காண்பித்ததை நாம் பார்க்கிறோம். இதற்கு பிறகு நாம் பார்க்கிறோம், அவர் கெத்செமனி தோட்டத்திற்கு போகிறதும் அங்கே இரத்த வேர்வை வேர்க்கிறது. பின்பு அவர் காட்டிக் கொடுக்கப்படுகிறது, முத்தமிடப்படுகிறது, கைது செய்யப்படுகிறார். பின்பு அவர் இந்த தலைமை குருக்களிடம், கைப்பாசிடம் அழைத்து செல்லப்படுகிறார், பிலாத்துவிடம் அழைத்து செல்லப்படுகிறார், ஏரோதிடம் அழைத்து செல்லப்படுகிறார், மறுபடியும் பிலாத்துவிடம் அழைத்து செல்லப்படுகிறார். பின்பு நடந்தது நமக்கு தெரியும், அவரை சிலுவையில் அறைகிறார்கள். இவ்வளவுதான் இந்த நற்செய்தியில் இடம்பெற்றிருக்கிற விஷயம். சரி, இங்கே இந்த காரியங்கள் எல்லாம் எவ்வாறாக நடந்திருக்கிறது? இயேசு கிறிஸ்து இந்த பாடுகளை ஏற்கனவே அறிவித்திருந்தார். இவ்வாறு நான் பாடுபட போகிறேன் என்று அறிவித்திருந்தார். 2 முறை அறிவித்திருந்தார் இல்லையா? மூன்றாம் முறையாக பார்க்கிறோம், இப்படி நடக்கிற ஒரு காரியமாக நடந்துவிட்டதை பார்க்கிறோம். ஆகவே முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று நாம் பார்க்கிறது லூக்காஸ் 22ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். இந்த பாடுகள் இப்போ இயேசு கிறிஸ்துவை உலகம் பார்க்கிற பார்வை எப்படி? இயேசு கிறிஸ்து தன்னையே மீட்டுக்கொள்ள முடியாத ஒரு மனிதன். அவர் சிலுவையில் அவரை பிடிச்சு அடிச்சுட்டாங்க, அவரால் தப்பிக்க முடியாதபடிக்கு மாட்டிக்கிட்டாரு. இதுதான் உலக பார்வை. உன்னுடைய என்னுடைய பார்வை ஒருவேளை இப்படி இருக்குமா? பலருக்கு இருக்கிறது, பலருக்கு இருக்கிறது. ஏனென்றா நாம் பல நேரங்களில் புலம்பும் பொழுது அந்த கைவிடப்பட்ட அந்த ஒரு நிலைமையில் நாம் இவ்வாறு தான் நினைக்கிறோம். இயேசு கிறிஸ்துவே தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லையே, நாம் ஏமாத்திரம் என்ற ஒரு நினைவு நமக்கு வந்து அப்படியே நம்மை அழுத்துகிறதை பார்க்கிறோம். அவநம்பிக்கையில் நாம் துவண்டு போகிறதை பார்க்கிறோம். உண்மையில் இது நடக்கிறது, நிறைய பேருக்கு நடக்கிறது தான். ஆனால் ஏன் இவ்வாறான ஒரு எண்ணங்கள் நமக்கு உண்டாகிறது? ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை நாம் சரியாக புரிந்து கொள்ளாததினால் நாம் சில பாடுகள் படும் பொழுது, சில துன்பங்களின் பொழுது நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளையே இடறல் படுகிறோம். அதனுடைய நோக்கம் என்ன, அவர் ஏன் அவ்வாறு அவருக்கு அமைந்தது என்பதை பற்றி நாம் புரிந்து கொள்ளாததினால் நமக்கு ஏற்படும் பல துன்பங்களில் நமக்கு அந்த புரிந்து கொள்ளாமையினால் நாமும் புலம்ப ஆரம்பிக்கிறோம். மனித இயல்பு. அப்போ இதை புரிந்து கொள்வதற்கு ஒரு பரிசுத்த ஆவி என்கிற அந்த ஆற்றலினால் உண்டாகும் அந்த டெக்னிக் தேவைப்படுகிறது. It's a technique to understand this, the concept of this crucifixion. பாருங்க, இதை புரிந்து கொள்வது. அதனால்தான் நாம் ஜெபத்தன்மையோடு கடவுளிடம் உதவி கேட்டு நாம் இந்த பகுதிகளை படிக்க ஆரம்பிக்க வேண்டும். எப்பொழுதுமே அப்படியே படித்துக் கொண்டு போக முடியாது. ஜெப உதவியோடு, கடவுளுடைய உதவியோடு நாம் இதை படித்தால்தான் நமக்கு இது புரியும். பாருங்க, இன்னைக்கு நம்ம சில காரியங்களை அங்குமிங்குமாக பார்த்து ஓரளவுக்கு நாம் இதை புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். பாருங்க, அதாவது அவருடைய ஆணியினுடைய சைஸ் என்ன, அப்புறம் விழாவில் குத்தின ஈட்டினுடைய அந்த சைஸ் என்ன, அவரை வந்து இப்படி அடிச்சாங்களா, அப்புறம் இந்த மாதிரி நிறைய காரியங்களை பற்றி நாம் அதிகமாக பேசி நாம் இந்த சூழ்நிலையை முடித்து வைத்து விடுகிறோம். அப்போ அவர் மேல் இவ்வளவு பெரிய ஒரு கஷ்டமா, இவ்வளவு பெரிய ஒரு கஷ்டமா, அப்போ ஒரு அவ்வளவு கஷ்டத்திலேயே பல பேர் அந்த சிலுவை பாதை இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் செய்து கொண்டு அந்த கஷ்டத்தோடு சொல்லிக்கொண்டு வீடு சென்று பிறகு எப்படி நம்முடைய கஷ்டங்களை நாம் எப்படி அதை மேற்கொள்கிறோம், அதே பரிதாபம் நம்ம மேலே செல்ஃப் பிட்டி நமக்கு உருவாகிறதை பார்க்கிறோம். ஏன் நிறைய கிறிஸ்தவர்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டு, எல்லாவற்றிற்கும் கண்ணீர் வடித்துக் கொண்டு, எல்லாவற்றுக்கும் புலம்பிக் கொண்டு, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளாமல் கடவுளுக்கு எதிராகவே, அதாவது கடவுளுக்கு எதிராக பேசவில்லை என்று நினைத்துக் கொண்டு, ஆனால் செய்வதெல்லாம் கடவுளுடைய திட்டத்திற்கு விரோதமாகவும் கடவுள் தன்மேல் வைத்திருக்கிற அந்த திட்டத்தை நிராகரிப்பதாகவும் மேலும் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? முனகுகிறது. முனகுகிறது ஆண்டவருக்கு பிடிக்காத முதல் விஷயம். அதற்கு தான் பாலைவனத்திலே அத்தனை லட்சம் பேரை அவர் கொன்று போட்டார் என்று நமக்கு தெரியும்.
பார்ட் பார்ட்டா கொன்னு போட்டார் இல்லையா? தௌசண்ட்ஸ் தௌசண்ட்ஸா கொன்னு போட்டார். 26,000, 36,000, 17,000, 15,000, இப்படி 40 வருடங்களாக முனகினவர்களை எல்லாம் அவர் கொன்று போட்டார். வெறும் முனகல் தான். அந்த முனகலுடைய அர்த்தம் என்ன? கடவுளுக்கு எதிராக திரும்புவது, கடவுளுடைய திட்டங்களை புரிந்து கொள்ளாமல் இருப்பது. இந்த பாடுகள் கூட நாம் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் அது ஒரு வகையான முனகல். கிறிஸ்து பாடுபட்டது முறையானது, சரியானது என்பதை நாம் புரிந்து கொள்ளவில்லை என்றால், அவருடைய திட்டம் என்ன, கடவுளுடைய திட்டம் என்ன என்பதை நாம் அந்த திட்டத்தின் அந்த வழியாக அந்த பாடுகளை பார்க்க முயற்சி செய்யவில்லை என்றால் நாமும் புலம்புபவர்களாகவே இருக்கிறோம். இதை நாம் உணர்ந்து கொள்வதில்லை. நம் வாழ்க்கை அப்படியே போய்கொண்டே இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. பாருங்க, இன்னைக்கு பாருங்க, மேட்ருக்கு வந்துடலாம். இன்னைக்கு இந்த பாடுகளை 22வது அதிகாரத்தில் பார்க்கிறோம். இந்த பாடுகளுக்கு ஒரு முன்னுரையை இயேசு கிறிஸ்து 19ஆம் அதிகாரத்தில் கொடுத்திருப்பார். ஏன் அந்த முன்னுரை கொடுக்கப்பட்டது தெரியுமா? இந்த பாடுகளுக்கான முன்னுரை அது 19ஆம் அதிகாரத்திலே. அதாவது அவர் சொல்லியிருப்பார், அந்த அதிகாரம் தொடங்கும் பொழுது எப்படி தொடங்கும் தெரியுமா? மக்கள் மிகுந்த ஆர்வமோடு இறையரசு வரப்போகிறது என்ற ஆர்வத்தில் இருப்பதாகவும், எருசலேமுக்கு அருகில் அவர் இருந்ததாலும் இதை அவர்களுக்கு சொன்னார் என்று அது ஆரம்பிக்கும். என்ன ஆரம்பிக்கும்? ஒரு பெரும் குடிமகன் அவன் அரச பதவி பெற்று வர அவன் தூரமான இடத்திற்கு போகிறான். போய் அரச பதவி பெற்று அவன் இங்கு வரப்போகிறான். அதுதான். அப்படி போகும் பொழுது அவர் என்ன செய்கிறார்? 10 பேரை அழைத்து அந்த 10 பேருக்கும் பொற்காசுகளை கொடுத்து, இதை நீங்கள் பராமரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் சென்று விட்டார். இப்போ அவர் அரச பதவி பெற்று வருவதை நிறைய பேர் விரும்பவில்லை என்ற ஒரு சொல்லும் அங்கிருக்கிறது. ஆகவே அவர்கள் அவருக்கு செய்தி அனுப்பினார்கள், நீர் அரச பதவி பெற்று வருவதை நாங்கள் விரும்பவில்லை, நீர் அரசராக இருப்பதை நாங்கள் விரும்பவில்லை என்ற செய்தியும் அனுப்பினவர்கள் உண்டு. சரி, வந்து விட்டார், அரச பதவியை பெற்றுவிட்டு வந்து விட்டார். இப்ப அரசராக இருக்கிறார். என்ன செய்தார் தெரியுமா? அரசர் ஆனவுடன் அவர் செய்கிற காரியம், யார் யார் தன்னை விரும்பவில்லையோ, யார் யார் தன்னை எதிர்த்தார்களோ அவர்களை எல்லாம் அழைத்து அவர் முன் வரச் செய்து வெட்டி கொலை செய்தார். ஒண்ணு. இன்னொரு காரியம் செய்தார். அவர் வந்தவுடன் அந்த பொற்காசுகளை பெற்றவர்கள் அதை இரட்டிப்பாக, 3 மடங்காக, 4 மடங்காக இப்படியெல்லாம் அவர்கள் செய்தவர்களை எல்லாம் அழைத்து அவர்களுக்கு பரிசு கொடுத்தார். என்ன பரிசு கொடுத்தார் தெரியுமா? அவருடைய ஆட்சி உரிமையில், அரசர்ல இப்போ ஆட்சி உரிமையில் அவர் பரிசு கொடுத்தார். 10 ஆக்கிட்டியா, வா, 10 நகரங்களுக்கு நீ அதிகாரியாயிரு என்று நியமிக்கிறார். 19ஆம் அதிகாரம். இதுதான் பாடுகளுக்கான முன்னுரை. சம்பந்தமே இல்லாம இருக்கா? இதுதான் பாடுகளுக்கான முன்னுரை.
ஆண்டவர் கொடுத்த முன்னுரை. பாடுகளின் முடிவு என்னவாயிருக்கிறது? அவர் இரண்டாம் வருகையில் அரசராக இங்கு வந்து வீற்றிருக்க போகிறார். ஆண்டவர் ஒரு கதையெல்லாம் சொல்லல, என்ன செய்ய போறேன் அப்படின்றத சொன்னார். இதுதான் நடக்க போகுது. இப்ப நான் பாடுகளுக்குள்ள போறேன். பாஸ்கா விழா வந்துருச்சா? ரைட், இன்னைக்கு நான் உள்ள போகிறேன். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்? நான் யாராக இருக்கிறேன்? என்னை கண்டவன் என் தந்தையை கண்டான். நான் யாராக இருக்கிறேன்? தந்தைக்குள் நான் இருக்கிறேன், எனக்குள் தந்தை இருக்கிறார். அப்போ நான் யாராக இருக்கிறேன்? நான் படைத்தவராக இருக்கிறேன். நான் தான் எல்லோரையும் படைத்தேன். வார்த்தை, அந்த வார்த்தை தான் நான். நான் சொன்னவுடன் எல்லாம் படைக்கப்பட்டது. அப்படியா? அப்போ உண்மை. அதனால்தான் நம்ம பார்க்கிறோம், அவரை பிடிக்க வந்த பொழுது யாரை தேடி வந்தீர்கள்? நாசரேத்தில் இயேசுவை. ஆஹா, அப்படியே பின்னிட்டு விழுந்தார்கள் என்று பார்க்கிறோம். That's the power of Jesus Christ, right? That's inbuilt power. உள்ள இருக்கிற அந்த ஒரு சக்தி. பின்னிட்டு விழுந்தார்கள், யாரும் தள்ளிவிடவில்லை. அப்படியே பின்னால போய் எல்லாரும் படை வீரர்களும் அவரை பிடிக்க வந்தவர்களும் அந்த எல்லோருமே பின்னால போய் பாருங்க. இரண்டாம் முறையும் அவர் கேட்கும் பொழுதும் அதே நடந்தது என்று பார்க்கிறோம். பிறகும் பின்னிட்டு விழுந்தார்கள் என்று பார்க்கிறோம். சரி, இதுவரையிலும் அவரை பிடிக்க முடியவில்லை, இப்பொழுதும் பிடிக்க முடியவில்லை. பின்னிட்டு விழுகிறார்கள். அவர்களுக்கு என்ன சக்தி இங்கு இருக்கிறது என்று அவர்களுக்கு புரியவில்லை. ஆகவே அவர்களால் பிடிக்க முடியவில்லை. அவரை பிடிக்க பல முறை முயன்றிருக்கிறார்கள். பிலாத்து பிடிக்க போகிறான் உன்னை, நீங்க இந்த இடத்தை விட்டு போங்க என்று அவரை எச்சரித்தவர்களுக்கு அவர் சொல்லியிருந்தார். அந்த குள்ளநரியிடம் போய் சொல்லு, நான் இங்கதான் இருப்பேன், நாளைக்கும் இருப்பேன், 3 நாளைக்கு அப்புறம் நான் போயிடுவேன் அப்படின்னு சொன்னார். நமக்கு புரியுதா? நம் பாடுகளுடைய முன்னறிவிப்பு இது, ஒரு அறிவிப்பு. அப்போ அங்கே பிலாத்து அவன்தான் ஆட்சியாளனாக இருக்கிறான், அவனாலும் அவரை பிடிக்க முடியவில்லை. பிறகு மறைநூல் அறிஞர்கள் இந்த கைப்பாசுடைய ஆட்கள் எல்லாம் அவரை பிடிக்க ஆள் அனுப்பியிருப்பார்கள். யாரு? ரோமை வீரர்களை அனுப்பியிருப்பார்கள். அவர்கள் சென்று திரும்பி வந்தார்கள். திரும்பி வந்து ஏன் பிடிக்க முடியவில்லை? இப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பிரசங்கங்களை நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் கேட்டதாகவும் இதற்கு முன்பு யாரும் பேசியதாகவும் நாங்கள் கேள்விப்படவில்லை. எங்களால் அவரை பிடிக்க முடியவில்லை. பல முறைய தேவாலயத்தில் அவரை பிடிக்க முயன்றார்கள், ஆனால் பிடிக்க முடியவில்லை. ஏன்? மக்களுக்கு பயந்து அவரை பிடிக்க முடியவில்லை. இன்னும் பல முறை அவரை பிடிக்க முயன்றார்கள். அவர் அவர்களோடே நடந்து அவர் மறைவானார் என்று பார்க்கிறோம். கல்லால் எறிய முயன்றார்கள், அவரை யாரும் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனா இந்த பாடுகளின் பொழுது அவரை எப்படி பிடிச்சிட்டாங்க? அதுதான் இன்னைக்கு முக்கியமானது. அவர் சொல்றாரு, என்னை யாரும் பிடிக்க முடியாதுப்பா. அப்போ எப்படி பிடிச்சாங்க பாருங்க. யோவான் 10:17-18 பார்க்கிறோம். என் உயிரை மீண்டும் பெற்றுக் கொள்ளும்படி அதை நான் கையளிக்கிறேன். எனது உயிரை என்னிடமிருந்து பறிப்பவன் எவனும் இல்லை, நானாகவே என் உயிரை கையளிக்கிறேன். இதுதான் இந்த கையளிப்பு. ஏன்னா அவர் தேவனாக இருக்கிறார், கையளித்தார்.
அவர் என்ன சொன்னார்? அதுக்கப்புறம் அவரை பிடிக்கும் பொழுது கையை நீட்டி கொடுத்தார். என்னை பிடிச்சிட்டு போ. அதுதான் அந்த கையளிப்பு தான். தேவ மகன் தன்னை கையளித்தார். சரி, இன்னைக்கு இந்த பகுதியை மூன்று விதமா நம்ம பார்க்கணும். என்ன பார்க்கணும்? இந்த கையளிப்பு, இந்த பாடுகள், இது தனித்துவம், தனியாக இந்த பாடுகளுக்கு ஒரு முன்னுரையை நாம் பார்த்தோம். அப்ப அந்த முன்னுரை யாருக்கானது? நமக்கானது. நாம் எவ்வாறு இந்த பாடுகளில் நாம் லயித்து இதை புரிந்து கொண்டு இதில் விசுவசித்து நாம் இதில் மீட்பு அடைகிறோமோ, அவருடைய உயிர்ப்பு வரும்ல, அதில் நாம் மீட்படைந்த அந்த விசுவாசத்திற்குள் நடக்கும் பொழுது, அப்போ அவர் இப்போ வெளியூர் போயிட்டாருன்னா எங்க போயிட்டார்? தூர நாடுக்கு. அவர் மேல இருக்கிறார், எழுந்தருளி மேலே உட்கார்ந்து இருக்கிறார், அரச பதவியோடு உட்கார்ந்து இருக்கிறார். அவர் வரும்பொழுது நாம் எவ்வாறாக இருந்தால் நமக்கு என்ன நடக்கும் என்பதுதான் அந்த முன்னுரை. லூகாஸ் 19, யாருக்கு வெட்டி வீழ்த்தப்படுகிறார்கள், யார் அரச உரிமையில் பங்கெடுக்கிறார்கள் என்பது. இதுதான் நமக்கு இருக்கிற இந்த பாடுகளுக்கு முன்னுரையாக கொடுக்கப்பட்டது. அப்ப அவர் வரும்பொழுது இதுதான் நடக்கணும். இதுதான் இந்த gap, this 2000 years gap. அப்ப இந்த கேப்ல யார் யாரு விழிச்சு, யார் யாரு நல்ல கன்னிகையாக எண்ணெயோடு அந்த தீப்பந்தங்களோடு இருக்கிறார்களோ, அப்படியே அலர்ட்டா இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு நல்லது நடக்கும் பாருங்க. அப்போ அதுக்கு முதல் வாசகம் அதுக்கு ஒரு பதிலுரையாக வருகிறது. என்ன பதிலுரை வருகிறது? களைத்தவனுக்கு நான் என்ன சொல்லணும்? நான் களைத்தவனை வார்த்தையால் ஊக்குவிக்கும்படி கற்றதை உணர்த்தும் நாவை ஆண்டவர் எனக்கு அளித்தார். நாடோறும் காலையில் என்னை எழுப்புகிறார். எழுப்பி ஆசானுக்கு செவி மடுப்பது போல் அவருக்கு செவி மடுக்கும்படி என் செவி புலனை தூண்டுகிறார். யாருக்கு இது நடக்குது? யாரு காலையில் எழுந்து ஜெபிக்கிறாங்களோ, யார் காலையில் எழுந்து கடவுளுடைய வார்த்தைக்கு தன்னுடைய அர்ப்பணிக்கிறார்களோ, யார் தன்னை கடவுளுடைய சித்தத்திற்கு இன்றைய நாளை அர்ப்பணிக்கிறார்களோ, ஒவ்வொரு நாளையுமே இவர்களுக்கு என்ன ஆகுது? செவி புலன், செவி திறக்கிறது, இறை வார்த்தை பேசப்படுகிறது, கிரகித்துக் கொள்ளுகிறார்கள். ஆகவே களைத்தவனை ஊக்குவிக்கும்படியான வார்த்தைகள் அவர்களிடமிருந்து வெளிவரும். இதுதான் கிறிஸ்துவிடம் நடந்தது. கிறிஸ்துவிடம் நடந்ததை தான் இசையாஸ் அறிவிக்கிறார். அதேதான் இந்த கேப்ல அது நடக்கணும். அதுதான் பொற்காசு. அந்த பொற்காசு என்பது என்ன? இறை வார்த்தை, அந்த நற்செய்தி. அப்போ அதை இரட்டி பார்ப்பது, அதை மூன்று மடங்காக்குவது, அதை பன்மடங்காக்குவது, இதுதான் அந்த மனிதனுக்கு இருக்கிற இந்த பொறுப்பாக அந்த முன்னுரையில் கொடுக்கப்பட்டது. ஆகவே அவர் வரும்பொழுது அவர் யாராக வருகிறார்? நாம் விசுவாச பிரமாணத்தில் சொல்லுகிறோம் என்னது? இறந்தோரையும் மரித்தோரையும் நடுதீர்க்க அவர் கடவுளிடம் வலப்பக்கத்தில் இருக்கிறவர் இறங்கி வருவார். அதான் இறை அரசு என்று சொல்கிறோமே. ஆக அப்படி இருக்கிறவர்கள் அப்ப வந்த உடனே என்ன செய்வார்? செய்யறது தான் அது. அப்ப நாம யாராக இருக்கிறோம்? அந்த விசுவாசத்தில் நாம் இருக்கிறோமா? அப்ப பாடுகளை நாம் சரியாக புரிந்து கொள்ளாவிட்டால் அந்த விசுவாசத்திற்குள் வர முடியாது. அப்போ நொந்து போனவர்களாக, அடி வாங்கியவர்களாக, எப்பொழுதுமே ஒரு ஆஃப் பேக்டாக, இல்லாட்டி ஒரு அரை மனநிலை, அதாவது இங்கேயும் இல்லாம அங்கேயும் இல்லாம, அப்படியே எப்பொழுதுமே சோகத்தோடு, எப்பொழுதுமே முகமலர்ச்சி இல்லாம, எப்பொழுதுமே வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்களையே நம் முன்னால் வைத்துக் கொண்டே அதை பார்த்து கொண்டே நடப்பவர்களாக, இப்படியே இருக்கிறவர்களுக்கு என்னாகும்?
கடவுளுடைய இரக்கம் கிடைக்காது. ஏனென்றால் விசுவாசம் உன்னிடம் இல்லை. விசுவசித்தால் உன் வாழ்க்கையை நீ சிறப்பாக வைத்துக் கொள்வாய். எப்பொழுதுமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியும். அது சோகம் வரும், ஆனால் மாற்றிக்கொள்ள முடியும். அப்படி ஈஸியாக அதை தாண்டி போக முடியும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அப்போ இந்த பாடுகளை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் என்ன சொன்னார்? இந்த வார்த்தையில் நம்ம என்ன படித்தோம்? யோவான் 10:17-18 என் உயிரை மறுபடியும் நான் பெற்றுக் கொள்ளும்படி அதை நான் கையளிக்கிறேன் என்று சொன்னார் இல்லையா? அரச பதவியை பெற்றுக் கொள்வதற்காக நான் இந்த பாடுகளை அனுபவிக்கிறேன் என்று சொன்னார். அப்ப பாஸ்கா விழாவில் அவர் சொன்ன வார்த்தை என்ன? கடவுள் எல்லா தீர்ப்புகள் தீர்ப்பிடும் அதிகாரத்தை, இந்த உலகின் இந்த பிரபஞ்சங்களின் அதிகாரத்தை தன்னிடம் ஒப்படைக்கப் போகிறார் என்று அறிந்தவராய் அவர் பாடுகளை முன்னெடுத்து போனார். படிக்கிறோமா? படிக்கிறோம்ல, ஜெத்செமனிக்கு போகும்போது அந்த வார்த்தை. அப்போ இதுதான் நமக்கும் கொடுக்கப்படுகிற வார்த்தையாக இருக்கிறது. சரி, இன்னைக்கு இது ஒரு பகுதி, இதை நாம் பார்த்தோம். எவ்வாறு அவர் தன்னை தாழ்த்தினார் என்று நாம் பார்க்க வேண்டும். அதுதான் இன்றைய இரண்டாம் வாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. இரண்டாம் வாசகம் பிலிப்பியர்களின் திருமுகம் அதிகாரம் 2 வசனங்கள் 6 முதல் 11. கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை விடாமல் பிடித்துக் கொண்டிருக்க வேண்டியது ஒன்றாக கருதவில்லை, தம்மை தாழ்த்தினார். எப்படி தாழ்த்தினார்? யார் அவர்? கடவுள் தன்மை என்பது என்ன? பாருங்க, நம்ம எத்தனை வயசு வரைக்கும் வாழ்றோம்? ஒரு 80, மிஞ்சி போனா 90, 100, ரைட், இருந்துட்டு போட்டோம், ரைட். இப்போ இந்த வயதுக்குள்ளே அறிவு பெருக்கம், ஞானம் என்பது நமக்கு எப்பொழுது உண்டாகிறது? நாம் ஒரு 40க்கு முன்னால அதை பெறுவது மிக கடினமாக இருக்கிறது. உண்மைதானே? உண்மைதான். ஒரு 40 வயதிற்கு மேலதான் நாம் இந்த உண்மையிலேயே விசுவாசம் என்றால் என்ன, உண்மையிலே கடவுள் என்றால் என்ன என்ற ஒரு அனுபவத்திற்குள் நாம் காலடி எடுத்து வைப்போம். கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு ஒரு வயசு வரைக்கும் தான் அது ஏறிக்கிட்டே போகும். அதாவது நாம் எவ்வளவு தூரம் நம்மை அர்ப்பணிக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் ஞானம் பெறுகிற, அந்த கடவுளை பற்றிய அறிவை பெறுகிற அனுபவத்தை பெறுகிறவர்களாக நாம் இருக்கிறோம். கொஞ்சம் வயசு ஜாஸ்தியாகும் பொழுது பிறகு நமக்கு மறுபடியும் மறதி உண்டாகிறது, மறதி அந்த பலகீனம் உண்டாகின்றது. அதுக்கப்புறமா நம்ம ஒரு நேரத்தில் நம்ம செத்து போயிடுறோம். இதுதான் உலக மனிதர்களாக இருக்கிறது. அப்போ இத்தனோண்டு ஞானம். அதனால்தான் நமக்கு சொல்லப்படுகிறது, கடவுளின் ஞானத்திற்கு முன் நம்முடைய ஞானம் என்பது மடமையாக இருக்கிறது என்று. மடமை ஏன் மடமை? ஏனென்றால் நமக்கு இருக்கிற அந்த குறிப்பிட்ட காலம், நாம் யார்? நாம் விட்டில் பூச்சிகள் போல இருக்கிறோம் இல்லையா? அப்படியே சாயங்காலம் செத்து போயிடுவோம், காலையில அப்படியே படபடப்பா சாயங்காலம் செத்து போயிடுவோம். அப்போ நாம் யாராக இருக்கிறோம்? காலையில் பூத்து மாலையில் வாடிவிடும் மலரை போல இருக்கிறோம். இவ்வளவுதான் நம்முடைய வாழ்க்கை. அப்போ நாம் பெறுகின்ற இந்த சிறிய ஞானம், இந்த சிறிய ஞானம் எந்த அளவுக்கு, இது எதுக்கு சமம்? எதுக்கும் சமம் இல்லை இல்லையா? இப்படி பல மனிதர்களை, பல வயதுடையவர்களை ஊழ் ஊழி காலமாக கடவுள் படைத்து இந்த உலகத்திற்கு அனுப்பி அவர்களை சாகடித்து மறுபடியும் உயிர்ப்பித்து இப்படி அவர் செய்து கொண்டே கால வரையற்ற தன்மையில் ஆதியும் அந்தமும் இல்லாத தேவன், ஆபிரகாமின் கடவுளாக, ஈசாக்கின் கடவுளாக, யாக்கோபின் கடவுளாக, எப்பொழுதுமே எல்லோருக்கும் கடவுளாகவே இருக்கிற தேவன், நோவாவுக்கும் ஆதாமுக்கும் கடவுளாக, அதற்கு முன்பால் நமக்கு தெரியாது பாருங்க, இப்போ இன்னும் வரப்போகிறவர்களுக்கெல்லாம் கடவுளாக அவர் நிலையான மனிதராக இருப்பதால் அவருக்கு வயது ஏறவில்லை, அவருக்கு வயது இல்லை. அப்போ அவருடைய ஞானத்தின் அளவை நம்ம கணக்கிட முடியுமா? எவ்வளவோ பெரிய ஞானமாக இருக்கிற அந்த தேவனை நாம் அழைத்து இங்கே என்ன செய்ய, கையை நீட்டி கொடுத்தவுடன் அவருடைய தலையில நாம பெரம்பு வச்சு அடிச்சோம் பாருங்க, அவருடைய தலையில முள்முடியை வச்சோம் பாருங்க, எவ்வளவு கொழுப்பு நமக்கு இருக்கும்ல. அப்போ நம்முடைய அறிவற்ற தன்மை அதுதான் நாம் முனகும் பொழுது அவருக்கு பிடிக்கிறது இல்லை. ஒரு எறும்பு கூட சமம் இல்லடா, நீ என்ன பார்த்து முனகுவையா? என்னுடைய திட்டத்திற்கு எதிராக முனக முடியுமா உன்னால்? இதுதான் இதுதான் அதான் பேர்பட்ட ஞானி அந்த நிலையிலே இருந்து விடாமல் இறங்கி அவர் அதே பிடித்து தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் தன்மை பூண்டு மனிதருக்கு ஒப்பானார் என்று நாம் படிக்கிறோம். இப்படி மனித உருவில் தோன்றி தன்னை தாழ்த்தி, இதுக்கெல்லாம் வார்த்தை இருக்கா? இதெல்லாம் நம்ம சொல்றதுக்கு எப்படி நாம இதுக்கு ஒப்புமை கொடுக்க முடியும்? எதை வைத்து செய்ய முடியும்? இரண்டால் நாம் விட்டில் பூச்சிகள், நாம் இன்று பிறந்து இன்றே வாடி விடுகிற மலரை போன்றவர்கள். நாம் எவ்வாறு இதை செய்யும்? ஆனால் நம்மை அவர் மீட்டெடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்து அவர் செய்த காரியத்திற்கு நாம் எவ்வாறு நன்றி சொல்ல முடியும்? அவர் எப்பேற்பட்ட தேவனாக இருக்கிறார், நாம் ஒன்றுமில்லாதவர்களாக இருக்கிறோம். ஆனாலும் அவர் சொல்றார், நான் உன்னை அன்பு செய்யறேன்டா, ஓ அம்மா மறந்துட்டா கூட நான் ஒன்னும் மறக்க மாட்டேன்டா, நான் உன்னை பாத்துக்கிறேன்டா, டே உன் தலைமுடியெல்லாம் எண்ணி வச்சிருக்கேன்டா, டே உன் பேரை நான் என் கையில எல்லாம் எழுதி வச்சிருக்கேன். What a God! எப்பேற்பட்ட ஒரு அப்பாவாக இருக்கிறார்ல, நமக்கு கிறிஸ்து அவரை அப்பாவாக மாற்றி விட்டார். இப்பேற்பட்ட தேவன். நான் எதையோ சொல்ல நினைச்சு இங்க எதையோ சொல்றேன் பாருங்க பாருங்க. இன்னைக்கு கடவுள் இப்பேற்பட்ட தேவன் தான் நம்மை மீட்டெடுத்தார். அப்ப இந்த மீட்பு என்பது எதற்காக இருக்கிறது? நம்மை எதிலிருந்து நம்மை மீட்கிறார்? இன்பவனத்திற்கு மறுபடியும் அழைத்து செல்வதற்கு. ஏன் தெரியுமா? இன்பவனத்தை அவர் எங்க தெரியுமா நட்டாரு? ஆதியாகமம் 2:8 நம்ம பார்க்கிறோம். தமிழ் பைபிள்ல அதுல இல்ல, தமிழ் பைபிள்ல ஏதோ ஏதோ விட்டாங்க. இங்கிலீஷ்ல அது அழகா இருக்கு. அவர் தன்னுடைய அந்த அதை எங்க அமைத்தார் தெரியுமா? கிழக்கு நோக்கி அந்த இன்பவனத்தை அமைத்தார் என்று ஆங்கிலத்தில் இருக்கிறது. 2:8 பாருங்க. இப்போ கிழக்கு நோக்கி அமைத்தார். இன்னைக்கு பாருங்க, இந்த குருத்து ஞாயிறு, இந்த குருத்தெல்லாம் கொண்டாடுறோமே, எங்க போனார் இயேசு? எதிலிருந்து வந்தார்? கிழக்கு வாசல் வழியாக தான் உள்ள வந்தார். தெரியுமில்ல? கிழக்கு வாசல் வழியாக உள்ள வந்தார். இரண்டாம் வருகையில மறுபடியும் வரப்போகிறார். எதில் வரப்போகிறார்? கிழக்கு வாசல் வழியாக வரப்போகிறார்.
பொன் வாசல் என்று சொல்கிறோம், கோல்டன் கேட். எல்லாம் அழிஞ்சிருச்சு, அது மட்டும் எனக்கு இருக்கு. ஏன்னா அவர் வரணும். அப்போ அந்த வாசல் இருக்கு பாருங்க. இந்த கிழக்க பாருங்க, இந்த கிழக்கு நோக்கி கிழக்கு வாசல் வழியாக உள்ளே நுழைந்தார். எதற்கு நுழைந்தார்? ஏன்னா அந்த கிழக்கு வாசலை அவர் அடைச்சிட்டார். மேல எங்க இன்பவனத்தில் அந்த கிழக்கு வாசலை அடைச்சிட்டார். அங்கே கெருபீன்களை நிற்க வைத்தார். கெருபீன்களை பாதுகாப்பு போட்டார் பாருங்க, யாரும் அது உள்ள நுழைய முடியாது. அப்போ அந்த வாசலை ஓபன் பண்ணின்றதுக்காக தான் இயேசு கிறிஸ்து கிழக்கு வாசல் வழியா உள்ள போனார், பாடுகளை நிறைவேற்றும்படி. அப்போ அதை நிறைவேற்றி அதை என்ன செஞ்சிட்டாரு? அதை ஓபன் பண்றது தான் அந்த சாவை அழித்தார் இல்லையா? அந்த கீழ்ப்படியாமையை, ஒரு மனிதனின் கீழ்ப்படியாமையால் உலகத்தில் பாவம் பரவியது போல, அந்த ஒரு மனிதனின் கீழ்ப்படிதலால், இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கீழ்ப்படிதலால் என்ன ஆயிற்று? அந்த கிழக்கு வாசல், அந்த இன்பவனம் திறந்து வைக்கப்படுகிறது. ஆகவே அதை அவர் அதை மீட்பை, அந்த ரத்தத்தை நம்ம மேல் சிந்துவதால், அவர் நம்மை கழுவுவதால், அந்த பாவங்கள் கீழ்ப்படியாமல் எல்லாம் நம்மை விட்டு அழிந்து போவதால் என்ன செய்கிறார்? அந்த கிழக்கு வாசல் வழியாக மறுபடியும் இன்பவனத்திற்கு நம்மை அழைத்து செல்கிறார். பியூட்டிஃபுல். அதான் பாடுகள். அப்போ அப்பேற்பட்ட ஒரு பேருக்குள்ள நாம் உள்ள போயிடுறோம் பாருங்க, அதுதான் பாடுகள். இது சம்பந்தமா இன்னும் நிறைய இருக்கு. இல்ல நம்ம நெக்ஸ்ட் இதுல நம்ம இதை பார்க்க முடியும். ஆகவே நாம் இதை சரியாக புரிந்து கொள்வோம். உயிர்ப்பை பற்றி நாம் பேசும் பொழுது இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கலாம். கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவதாக. ஆமென்.